உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கேரள திரையுலகை ஸ்தம்பிக்க செய்துள்ள பாலியல் விவகாரம் குறித்து நடிகைகள் வரிசையாக மனம் திறந்து பேசி வருகின்றனர். இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
மலையாள திரை உலகில் ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானது முதல் பல நடிகைகள் தங்களுக்கு நேர்ந்த கசப்பான அனுபவங்களை பகிர்ந்து வர பற்றி எரிகிறது சினிமா துறை. அந்த வகையில் இளம் நடிகைகள் பலர் தங்களுக்கு நேர்ந்த கொடூரங்களை பொதுவெளியில் போட்டுடைத்து வரும் சூழலில் தங்கள் காலத்திலும் பாலியல் தொல்லைகள் இருந்ததாக பகீர் கிளப்பியுள்ளார் பழம்பெரும் நடிகை சாரதா. எழுபத்து ஒன்பது வயதான சாரதா இது தொடர்பாக பேசிய போது, மலையாள திரை உலகம் மட்டும் இன்றி அனைத்து திரை உலகிலும் பாலியல் தொல்லை தொடர்பான பிரச்சனைகள் இல்லாமல் இருந்ததில்லை என குறிப்பிட்ட அவர், தனது காலகட்டத்திலும் இதே பிரச்சனை இருந்ததாக கூறியுள்ளார். பயம், தயக்கம் காரணமாக இது குறித்து வெளியில் சொல்லாமல் பலர் இருந்ததாக கூறிய அவர், கல்வியில் சிறந்துள்ள தற்போதைய தலைமுறைக்கு இது குறித்து வெளியில் பேச எவ்வித பயமும் இல்லை என கூறியுள்ளார். ஆனால் ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியீட்டை தொடர்ந்து நடிகைகள் கூறிவரும் குற்றச்சாட்டுக்கள் வெறும் ஷோவுக்காக மட்டுமே என விமர்சனத்தையும் முன்வைத்துள்ளார். இதேபோல சந்திரமுகி படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்த பழம்பெரும் நடிகை செம்மீன் ஷீலாவும் இதுகுறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். நடிகைகள் தாங்கள் சந்தித்து வரும் மோசமான அனுபவங்கள் குறித்து வெளிப்படையாக பேச முன்வர வேண்டும் எனவும், தனக்கு இது போன்ற அனுபவங்கள் ஏற்பட்டது இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் எத்தனையோ நடிகர்கள் இருந்தும் ஒரு சில நடிகர்களின் பெயர் மட்டும் குறிப்பிடுவது ஏன் என கேள்வியும் எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் ரஜினிகாந்த், கமல்ஹாசனின் மகளாக தமிழ் சினிமாவில் நடித்த நடிகை நிவேதா தாமஸும் இவ்விவகாரம் குறித்து பேசியுள்ளார். ஹேமா கமிட்டி மூலம் வெளிவந்த தகவல்கள் வருத்தமளிப்பதாக கூறியுள்ள அவர், வீட்டில் இருப்பதை விட பணியிடத்திலேயே பெண்கள் அதிக நேரம் இருப்பதால் ஹேமா கமிட்டியைப் போல மற்ற பகுதிகளிலும் கமிட்டிகள் வந்தால் நல்லது என கூறியுள்ளார். இப்படி பல நடிகைகள் ஒருபுறம் கருத்து தெரிவிக்க மற்றும் பலர் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்க தினம் தினம் விஸ்வரூபம் எடுத்து வருகிறது பாலியல் குற்றச்சாட்டு விவகாரம்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.